இந்த மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நம்ம வச்சிருக்கணும் என்ன வேலை சொன்னாலும் செய்யறான் விடுறான் எல்லாமே பண்றான் ஒருவேளை நம்மள பாத்த நேரம் வேற பார்த்திருந்தா அப்ப அவளுக்கும் இது என்னோட அன்னைக்கு ட்ரெண்டிங் பண்ணி இல்ல அதே மாதிரி இன்னைக்கு நான் பண்ண போறேன் சரியா இப்படி பிடிச்சி எழுப்ப நீ வந்து கிஸ் பண்ணிட்டு போகணும் ரைட்டா ஓகே ஓகே பம்பர் கட்ட மண்டையா அன்னைக்கு இதே சாங் நான் பண்ணணும்னு கேட்கும் போது என்னை என்னென்ன பாடுபடுத்தின இரு இரு மச்சான் எவ்வளவு தூரம்டா பசிக்குதுடா தோ மச்சான் இருடா பக்கத்துல வந்துடா டே தோ மச்சான் எதனா கடை ஓ நோ நான் மச்சான் க்ளோஸ் ஆயிட்டீங்க வேற எங்கடா போறதே மச்சான் என்ன ஒரு கடை தெரியும்டா நீ வண்டி போடா

ப்ரோ ப்ரோ சொல்லுங்க ஆர்டர் பண்ணிருந்தீங்களா ஆமா ப்ரோ அட்ரஸ் சொல்ல மாட்டேன் அட்ரஸ் அட்ரஸ் சொல்ல தெரியல மூஞ்சாணி வளர்ச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் என்னங்க வித்தியாசம் தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது வளர்ச்சி அடுத்தவங்க குடும்பமும் சேர்ந்து நல்லா இருக்கணும்னு நினைச்சா அது வீழ்ச்சி அது எப்படிங்க வீழ்ச்சி ஆகும் அடுத்தவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வளர்ச்சி தானுங்க புரியுற மாதிரி சொல்லுங்க தான் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வளர்ச்சி அடுத்தவங்க பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வீழ்ச்சி இப்ப புரியுதா மாட்டு முடியும் போ மூதேவி சுரேஷே ஒரு வாரம் லீவா அவனுக்கு ஏதோ கல்யாணமா வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருக்கான் நம்மள எல்லாம் வர சொல்லி வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சுட்டு இருக்கானா ஏன் நேர்ல வந்து சொல்ல மாட்டேனா சரி கல்யாணம் எங்க வச்சிருக்கானம்மா மண்டபத்துலதான் வேண்டா எந்த மண்டபம் கல்யாண மண்டபம் தான் மேஸ்திரி தாலி எங்கடா கட்டுறாங்க கழுத்துலதான் மேஸ்திரியே உங்களுக்கு எல்லாம் கொடுத்து வர நேரமே கிடைக்கலையா கழுத்துலதான் கட்டுவாங்க இடுப்புலையா கட்டுவாங்க எந்த ஊர்ல கல்யாணம் பண்ணு உனக்கு போன் பண்ணி சொன்னா அதை போன் பண்ணி சொல்ல மேஸ்திரி அண்ணா சொன்னா அப்பா அப்பா காத்து இறங்கினே என்னன்னு கொஞ்சம் பார்த்தா முன்னாடி போய் டீ சாப்பிட்டு வந்துடுறான் பாத்துட்டு A few moments later. Mm -hmm.

உன்ன மாதிரி எத்தனை பேத்த நான் இருப்பேன் எத்தனை நோட்டுகளை பார்த்திருப்பேன் ஓடி போயிரு கம்முனு அண்ணா நியூ மாடல்ல ஷூ எதனா வந்துதானா ஆ நிறைய வந்திருக்குப்பா சரி காட்டுங்க நான் பார்க்கலாம் அப்படியே பாருப்பா இந்த ரேக்ல இருக்க எல்லாமே புது மாடல் உங்களுக்கு எது வேணும் நமக்கு இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ணா அந்த ஆரஞ்சு கலர் ஷூ எடுங்க அண்ணா இந்தா பா போட்டு பாரு அண்ணா எவ்வளவுண்ணா ₹850 பா அண்ணா கொஞ்சம் கம்மி பண்ணுங்கனே தம்பி ஐம்பது ஏنا கம் பண்ணலாம் பா இதுல வேற சீஸ் டேய் மச்சான் நீ டேய் மச்சான் நான் வேலை செய்றேன் மச்சான் இங்க தான் வேலை செய்யியா இந்த ஷூ வாங்க வந்தேன் ஓனர் ரொம்ப ரேட்டா சொல்றாருடா கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லறா அவன் என் ஃப்ரெண்ட் தானே வேற சொல்ற சரி நீயே பேசிக்கோ மச்சான் இந்த ஷூ மச்சான் உனக்கு கோசம் ₹4300 only

నా తులునా నాతుమని పావంబా కాకాది నా బట్ జరేతా నా ఇరు